மதமாற்ற நிகழ்வு சம்பந்தமாக பல வருடங்களுக்கு முன்னாடி நாம் போட்ட ஒரு பதிவு, அதை வந்து வழக்கம் போல் ஃபேஸ்புக் வந்து ஞாபகப்படுத்துச்சு. அது ஒரு நல்ல சூப்பரான டாப்பிக்காக இருந்ததுனால அதை அப்படியே யூடியூப்லையும் ஏற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவை நம்ம போடுறேன். இப்போது இஸ்லாத்துக்கு மாற எங்களை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. கரூர் மாவட்டம் தோகைமலை தெற்கு தெருவில் ஹோட்டல் நடத்தி வரும் மனோகரன் என்பவர் தனது மகன்களான ராமமூர்த்தி மற்றும் மீனாட்சி சுந்தரம் இருவரையும் பக்கத்து வீட்டைச் சேர்ந்த ஏற்கனவே இஸ்லாமிய மதத்துக்கு மாறிய சுரேஷ் என்கிற அப்துல் ரஹ்மான் மூளைச்சலவை செய்து மதமாற்றம் செய்து விட்டதாக கரூர் மாவட்ட கலெக்டரிடம் நேற்று புகார் கொடுத்தார். அதில் தோகை மலை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம், நடவடிக்கை இல்லை. எங்கள் பகுதியில் உள்ள மசூதியில் உள்ள இஸ்லாமிய பெரியவர்களும் எங்கள் பசங்களை மசூதிக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா எங்கள் மகன்களை மதம் மாற்றினது எதுவும் பயங்கரவாத கோஷ்டியா என்பது தெரியவில்லை. நீங்கள் தான் எனது மகன்களை பழையபடி மீட்டு தரணும் என்று கரூர் மாவட்ட கலெக்டர் கோவிந்தராஜிடம் கண்ணீர் மல்க புகார் அளித்தார். மனோகரன் புகார் கொடுத்த அன்றே அதே தோகைமலை பகுதியைச் சேர்ந்த பூங்கொடி என்பவர் தன் பங்குக்கு கலெக்டரிடம், ஐயா அந்த சுரேஷ் என் மகன் சரவணகுமாரியும் இஸ்லாமிய மதத்துக்கு மாற்றிட்டார், என் மகனையும் நீங்கள் தான் மீட்டு தரணும் என்று கண்ணீரும் கம்பளையுமாக புகாரை நீட்டினார். இந்த செய்தியை விகடன் இணையதளத்தில் செய்தியாக பதிந்திருந்தோம். அதாவது யாரை வந்து யாரையும் மதம்லாம் மாற்றிடலாம் முடியாதுங்க. அவ்வளோ ஈஸியாக தன்னுடைய சொந்தங்கள், தன்னுடைய பந்தங்கள், உற்றார் உறவினர், தாய் தகப்பன் இவர்களெல்லாம் விட்டுட்டு ஒரு புது இடத்துக்கு போகணுண்டாக்க அவன் வந்து கடைசியாக பொறுத்து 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 பார்த்து இருந்துட்டு இனி நம்மளால் இந்த மதத்தில் இருக்க முடியாது அப்படிங்கிற. ஏன்னா பெரும்பான்மை தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் மாறுறாங்க. அதோட காரணம் என்னன்னாக்கா அது தீண்டாமை கொடுமை தான். தீண்டாமை கொடுமையை வந்து நீங்கள் உங்கள் மதத்துலேருந்து எடுத்துட்டீங்கன்னாக்கவே இந்த மத மாற்றங்கள் பெரும்பாலும் தடுத்துடலாம். அதை அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. எச் ராஜா, மற்றபடி அண்ணாமலை, இந்த மாதிரி குரூப்லாம் என்ன பண்ணணுன்னாக்க ஒவ்வொரு கோவிலாக போய் தலித் மக்களை அழைச்சிட்டு போய் அவர்களை கருவறை வரைக்கும் அழைச்சிட்டு போய் அவர்களை வந்து சாமியை தரிசிக்க சொல்லணும். கோயில் குளங்களில் இப்போவும் வந்து நீர் எடுக்கக்கூடாதுன்னு தடை வச்சுட்டு இருக்கிறாங்களே, அதை வந்து தடுக்கணும். இப்படி எத்தனையோ வேலைகள் இருக்குது. அதெல்லாம் செய்கிறத விட்டுவிட்டு இவங்க வந்து முஸ்லீம்கள் வந்து மதம் மாற்றிட்டாங்க, இதை வந்து நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறதுல எந்த ஒரு நன்மையும் கிடையாதுங்க. இது வந்து எங்கள் ஊர்லேயே நடந்திருக்குது நிறைய விஷயங்கள். அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். அடுத்தாப்புல அதில் அந்த செய்தியிலே வந்தது பாருங்க. இந்நிலையில் இந்த செய்தி பரபரப்பாக மதம் மாற்றிய காரியதர்சியாக குற்றம் சாட்டப்பட்ட சுரேஷ் என்கிற அப்துல் ரஹ்மான் நேற்று 8 மணி போல் சரவணகுமார், மீனாட்சி சுந்தரம் மற்றும் ராமமூர்த்தி ஆகிய மூவரையும் அழைத்து கொண்டு கரூர் பிரஸ் கிளப் வந்தார். அப்போது அவர் நிருபர்களிடம், நான் அவர்களை மூளைச்சலவை எல்லாம் செய்து மதமாற்றம் செய்யவில்லை. அவர்கள் மூவரும் தாங்களாக விருப்பப்பட்டு தான் இஸ்லாமிய மதத்துக்கு மாறி இருக்கிறார்கள். நானும் இஸ்லாமியம் பிடித்து தன்னிச்சையாகத்தான் மதம் மாறினேன். அதுபோல்தான் இவர்கள் மூவரும் இஸ்லாமிய மதம் பிடித்து போய் மதம் மாறி இருக்கிறார்கள். என் மீது எந்த தவறும் இல்லை. நான் ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவன். தனியார் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறேன். தேவையில்லாமல் என் மீது குற்றம் சாட்டி வருகிறார்கள். அவர்களிடமே கேளுங்கள், நான் அவர்களை மூளைச்சலவை செய்து மாட்டினேனா என்று என்பவர் ஒதுங்கி கொண்டார். தகவல் உதவி விகடன். இவர் வந்து ஏதோ படிப்பறிவு இல்லாதவர் கூட கிடையாது. இவர் வந்து ஒரு தனியார் கல்லூரியில் பேராசிரியராக வேலை செய்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு மதத்தை விட்டு இன்னொரு மதத்தை மாறுறாருனாக்க அப்போ எந்த அளவு அவர் ஆய்வு பண்ணி தான் மாறி இருப்பார் கண்டிப்பாக அவர். அதே மாதிரி இந்த இளைஞர்கள் இருக்காங்களே, இவர்களை வந்து இந்த காலத்து இளைஞர்கள்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் வந்து 1000 2000 கொடுத்து இல்லை 10,000 கொடுத்து மதம் மாற்றுறதுன்னு இருக்குது, அதெல்லாம் நடக்காத காரியங்க. கிறிஸ்துவத்தில் இதை விட அதிகமாக கொடுப்பாங்க. ஏன் இந்து மதத்தில் இதை விட அதிகமாக கொடுக்கறதுக்கு யோகி ஆதித்யநாத் தயாராக இருக்கிறார். அப்படி இருக்கிற இவ்வளோ பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு அவர்கள் ஏன் மாறணும்? சமூகத்தில் வந்து பல பிரச்சனைகள் வரும். நீங்கள் வந்து ரெண்டாவது திருமணம் முடிக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கரெக்டான பெண்ணு கிடைக்காது. இப்போ எங்கள் ஊர்லேயே வந்து எங்கள் கிராமத்துக்கு பேக் சைடில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அங்கேருந்து வந்து ஒரு நாள் நான் மகரிப் தொழுதுகிட்டு வெளியில் வரேன். அவர் ஒரு 2-3 பேரை ஒரு குடும்பத்தோடு அழைச்சிட்டு வந்து இது மாதிரி இவர்களை வந்து மதம் மாறணும்னு விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறாப்புல. அப்போ கூட அந்த பெரியவர்கள்லாம் சொன்னாங்க, அப்போ வந்து ராமகோபாலன் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்த டைம், இல்லை இல்லை நாங்களாம் மாற்றி கொடுக்க மாட்டோம், நீங்களாக வந்து உங்களுக்கு இஸ்லாம் பிடிச்சிருக்குல்ல, நீங்களாக மாறிக்கிங்க, நீங்களாக உங்களுக்கு களிமா சொல்லிக்கிங்க, இது வந்து நாங்கள் சொல்லி கொடுத்தோம்னு சொன்னாக்க எங்களை வந்து போலீஸ்லாம் பிரச்சனைகள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டதை நம்ம பார்க்குறோம். அப்போ நான் ஒரு 10-12 வயசு இருக்கும் அந்த டைம், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் கீழப்பள்ளியிலேருந்து நான் வெளியில் வரும்போது மகரிப் தொழுகையில் அந்த சம்பவம் நடந்தது. அதான் அந்த குர்ஆன்லேயே என்ன சொல்லுதுனாக்க, என்ன குர்ஆன் இறைவன் என்ன சொல்கிறானாக்க, இந்த மார்க்கத்தில் எந்த வற்புறுத்தலும் இல்லை, வழிகேட்டிலிருந்து நேர் வழி தெளிவாகிவிட்டது, தீய சக்திகளை மறுத்து அல்லாஹ்வை நம்புவர் அருந்து போகாத பலமான கயிற்றை பிடித்து கொண்டார், அல்லாஹ் செவியுறுபவன் அறிந்தவன். அல் குர்ஆன் 2:256. இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் இல்லை என்று அல்லாஹ் கூறிவிட்டு அதற்கான காரணத்தையும் இணைத்து சொல்கிறான். வழிகேட்டிலிருந்து நேர் வழி தெளிவாகிவிட்டது என்பதே அந்த காரணம். சத்தியம் எது அசத்தியம் எது என்று தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. ஆகையால் இஸ்லாம் என்ற சத்தியத்தை யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இவ்வளவு தெளிவான மார்க்கத்தில் நிர்பந்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்று குர்ஆன் கூறுகிறது. இஸ்லாத்தை ஏற்றவர்களை பள்ளிக்கு வர வேண்டாம் என்று சொன்ன கிராமத்துக்கு முஸ்லீம்களுக்கும் இஸ்லாத்தை எத்தி வைக்க கடமைப்பட்டுள்ளோம். உண்மைதான். அதாவது இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து களிமா சொல்லிக் கொடுக்கணும்னு வரும்போது அவர்களை ஆர்வமாக அழைச்சி அவர்களுக்கு வந்து களிமாவை சொல்லிக் கொடுக்கணும். அது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமை. இது இந்த காரணங்கள்லாம் சொல்லி தட்டி கழிக்கிறது வந்து கொஞ்சம் மார்க்கத்தில் அந்த அளவு ஈடுபாடு இல்லாதவங்க தான் செய்கிறது. ஏன்னா நம்ம போய் கட்டாயப்படுத்த வேண்டியதில்லை. மார்க்கமே சொல்லுதில்லை, குர்ஆனே சொல்லுது, இம்மார்க்கத்தில் எந்த வற்புறுத்தலும் இல்லை அப்படிங்கிறாங்க. நபிகள் நாயகத்துக்கிட்ட பணிவிட செஞ்ச ஒரு யூத சிறுவன் அவங்க அந்த பையனை கூட நபிகள் நாயகம் கடைசி வரைக்கும் வந்து மதம் மாறுன்னுலாம் சொல்லவே இல்லை. கடைசி அவனாக விருப்பப்பட்டு தான் மாறினதான் நம்ம வரலாறுகளில் பார்க்குறோம். அந்த டயத்தில் கூட எத்தனை வருஷங்கள் வந்து முஸ்லீமாக மாறாமே வேலை செஞ்சுருக்கிறாப்புல. அப்போது எந்த அளவு, ரெண்டாவது நபிகள் நாயகமே வந்து தன்னுடைய கடன் வாங்குறதுக்கு அடமானமாக பொருள்களை வச்சுலாம் யூதர்கள்ட்டேருந்து கடன் வாங்கி எடுத்துருக்குறாங்க. எந்த அளவு சகோதரத்தோடு பழகுனாக்க இப்படிலாம் இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு சாப்பாடு செஞ்சாலும் சரி, பக்கத்து வீடுகளுக்கு அவசியம் கொடுத்து விடுங்க, அது வந்து உங்கள் அன்பை அதாவது வளர்க்கும் அப்படிங்கிறாங்க. பக்கத்து வீடுன்ற ஒரு பக்கத்து வீட்டு முஸ்லீம் வீடுன்னு நான் சொல்லலை, ஒரு பக்கத்து வீட்டுக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவு மாற்று மதத்தவர்களோட இணக்கமாக வாழணும் அப்படின்னு வந்து நபிகள் நாயகம் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மூணு இளைஞர்களையும் பாருங்கள், மூன்று பேரும் உட்காந்து கரெக்டாக சொல்கிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் எங்களை வந்து யாரும் வந்து வற்புறுத்தலாம் இல்லை, நாங்களாக விருப்பப்பட்டு தான் நாங்கள் வந்தோம் இந்த மார்க்கத்துக்கு. ஏன்னா அந்த எல்லாரும் படித்த பையனுங்க தான், அவர்களை யாரும் மூல செலவெல்லாம் செய்ய முடியாது அவ்வளோ ஈஸியெல்லாம். இந்த காலத்து பசங்கள்லாம் வந்து மூல செலவெல்லாம் செய்ய முடியாது, 1008 கேள்வி கேட்பாங்க. நீங்கள் முதல்ல உங்கள் மதத்தில் உள்ள இப்போ இந்த தர்மசாலாவே எடுத்துங்க, எத்தனை பிள்ளைகள் எல்லாம் வந்து ஹிந்து பெண்கள் தான். இப்போ இந்து மதத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இதுக்கு தான் முதல்ல இறங்கியிருக்கணுமா இல்லையா? எப்படிடா நீங்கள் வந்து எங்கள் குடும்ப பெண்களெல்லாம் கிட்டத்தட்ட 300-400 பெண்கள், 500 பெண்கள் இந்த மாதிரி சீரழிச்சிருக்கிறீங்க, கற்பழித்து கொலை பண்ணியிருக்கிறீங்க. அந்த இதெல்லாம் அந்த குடும்பங்கள் கேட்டு வந்தாக்க அந்த குடும்பத்தவர்களையும் அடித்து துவம்சம் பண்ணியிருக்கீங்க. இவ்வளோக்கும் அந்த இந்துக்களின் காவலன்னு சொல்கிற பிஜேபி தான் அவங்களுக்கு இப்போ அரணா நிற்கிது. அவர் போய் பிரதமர் மோடியை போய் சந்திக்கிறாரு, தர்மசாலாவுடைய அந்த எம்பி, பாஜக எம்பி இப்போ இருக்கிறாரு, அவர் போய் சந்திக்கிறாரு, அமித்ஷாவை சந்திக்கிறாரு, ஜனாதிபதியை சந்திக்கிறாரு. உடனே அங்கே உள்ள போலீஸ் அதிகாரி மாற்றப்படுறாரு. இது என்ன கூத்துது? அந்த கேஸை எடுத்துக்கிட்டு இருந்தவருக்கு பதவி உயர்வு கொடுத்து அவரை வந்து வேறு இடத்துக்கு மாற்றுறாங்க. எவ்வளோ பெரிய சட்டத்தை வந்து எவ்வளோ கில்லுக்கிரியாக நினைக்கிறாங்க பாருங்க. அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டாமா? இறந்து போன அத்தனை ஒரு சாதாரண ஒரு குடிமகன் வந்து ஒருத்தனை அடிச்சுட்டான் இல்லை கொலை பண்ணிட்டானாக்க அவனை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்ம விட்டுருவோமா? ஆனால் இவர்களை எப்படி விட முடியுது? காரணம் காசு. பிஜேபிக்கு வந்து அதாவது கப்பம் கட்டினாக்க எவ்வளோ பெரிய குற்றவாளியும் தப்பிச்சுக்கலாங்கிறது நமக்கு இதுலேருந்து தெரியுது.